Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லஞ்ச் அண்ட் டின்னருக்கு பண்ண போகிற recipe தாங்க. நம்ம இன்றைக்கி ஒரு Karakulambu தாங்க பண்ண போகிறோம். அது வந்து நான் தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வந்து ஒரு மாங்காய் முருங்கைக்காய் ரெண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதுக்கு தேவையான ஒரு அஞ்சு தக்காளி மீடியம் சைஸ், குட்டி குட்டியாக இருக்குது. நீங்கள் மீடியம் சைஸாக இருந்தால் மூணு நாலு போட்டுக்கோங்க. இது ரொம்ப குட்டியாக இருக்கும், நான் ஒரு அஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ரெண்டு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா எடுத்துருக்கேங்க. வெங்காயம் வந்து நல்லா பெரு பெருசாக இருந்து அதனால் ரெண்டு, குட்டியாக இருந்தால் ஒரு மூணு போட்டுக்கோங்க, சரிங்களா? அப்போ தான் குழம்பு நல்லா நமக்கு நிறைய வரும், கிரேவியாக வரும். ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பத்தை வச்சாச்சு, மண் சட்டியும் வச்சாச்சு. அது சூடாகிக்கிட்டு இருக்குது. அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன், கிராக் ஆகாது இருக்கணுன்ற. தேவையான எண்ணெய் இன்னும் கொஞ்சம் நம்ம விட்டுக்கலாம். இப்போ ஃப்ளேம் ஹை பண்ணிட்டேங்க. கொஞ்சம் எண்ணெய் சூடாகட்டும். காரக்குழம்புக்கெலாம் கொஞ்சம் எண்ணெய் கூட இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். அப்போ தான் ரெண்டு நாள் ஆனாலும் குழம்பு கெடாது. இப்போ எண்ணெய் சூடாகட்டுங்க, பார்க்கலாம். எண்ணெய் சூடாகிடுத்துங்க. அரை டீஸ்பூன் கடுகு வந்து ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், பூண்டு வந்து ஒரு பதினஞ்சு இருபது கொஞ்சம் நல்லா போட்டுக்கோங்க. பூண்டு பொரிஞ்சிடுச்சுங்க, பூண்டு போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் பச்சை மிளகா கூடவே கருவேப்பிலை வச்சுக்கலாம். ஏன்னா தனியாக போட்டால் ரொம்பவே வெடிக்கும். அதனாலங்க கொஞ்சம் பூண்டு நல்லா கோல்டன் ஃப்ரை ஆனதும் வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். நான் இந்த Karakulambu கூட இன்னொரு ஒரு இதுவும் போகிறேங்க. கொண்டக்கடலை நம்ம பாயில் பண்ணி இது ஒரு அஞ்சு விசில் விட்டு பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. நான் கொண்டக்கடலை பலோ போட்டிருக்கேங்க, சேனலில் இருக்குது பாருங்கள், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும். நீங்கள் லிங்க் பார்த்தீங்கன்னா தெரியும். அதோட அதில் போட்டு கொஞ்சம் இருந்தது, நான் Karakulambu வச்சு காரக்குழம்புல போட்டுடலாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி பயிறு வகைகள் போட்டு Karakulambu பண்ணால் நம்ம மொச்சை சேர்க்குவோம். இந்த மாதிரி கருப்பு கொண்டக்கடலை, இந்த கொண்டக்கடலைலாம் கொஞ்சம் இருந்தால் பாயில் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி காரக்குழம்புல சேர்த்து பாருங்கள். ரொம்பவே சூப்பராக சுவையாக அருமையாக இருக்குங்க. நம்ம இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது தக்காளி வதங்கட்டுங்க. இந்த காயெல்லாம் கட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. நம்ம அதுக்குள்ளே இந்த காய்கறிகள்லாம் கட் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய், தக்காளி அரைச்சிக்குவேன் மிக்சியில். மாங்காயெல்லாம் கட் பண்ணிட்டு வந்துடுறேங்க.
வெங்காயம் நல்லா கோல்டனாக ஃப்ரை ஆகிடுத்துங்க. இப்போ ஒரு ரெண்டு பிஞ்சு பெருங்காயம் போட்டிருக்கேன். பெருங்காயம் காரக்குழம்புல போட்டால் ரொம்பவே வாசனையாக மணமாக இருக்குங்க. வேணும்னா போட்டுக்கோங்க, உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம இதில் வந்து நான் ரெண்டு டீஸ்பூன் குழம்பு தூள் எடுத்து வச்சுருக்கேங்க. குழம்பு பொடி, குழம்புக்கெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, குழம்பு மசாலா, அதை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி எடுத்து வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா மார்க்கெட்டில் விற்கிற குழம்பு மசாலா கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. நல்லா சூப்பராக கிடைக்கிது இப்போல்லாம். எந்த பிராண்ட் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இது ரெண்டு செகண்ட் ஃப்ரை ஆகட்டுங்க. பச்சை வாசனை போட்ட மசாலா அது. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச தக்காளியும் சேர்த்தாச்சு. தக்காளியும் போட்டாச்சுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ இந்த டைமில் நம்ம முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். இந்த முருங்கைக்காய் எழுபது சதவீதம் வெந்து வரும்போது நம்ம மாங்காய் போடலாங்க. மாங்காய் இப்போ போட்டோன்னா மாங்காய் கரைஞ்சிரும். அதே மாதிரி இந்த கொண்டக்கடலையும் நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் போட்டு பண்ணுறது இருந்தாலும் பண்ணலாம். கொண்டக்கடலை இல்லை மொச்சை எல்லாம் போடுறது வந்து அது உங்கள் விருப்பப்படி போட்டுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு பண்ணலாம். முருங்கைக்காய் மாங்காய் கத்திரிக்காய் போட்டு பண்ணலாம். அந்த மாதிரியும் நீங்கள் செய்யலாம். இப்போ இது கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம இதுவும் ஒரு ரெண்டு செகண்ட் ஆகட்டுங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான தண்ணி விடலாம். மசாலாவில் எண்ணெய் பிரிஞ்சிடுத்துங்க. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இந்த முருங்கைக்காய்லாம் வேகணும் இல்லைங்களா. புளியும் லெமன் சைஸ் நான் ஊற வச்சுருக்கேங்க. நம்ம மாங்காலாம் போட போகிறோம். நம்மளுக்கு தேவையான அளவு புளி விடலாங்க. இப்போ நம்ம இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. இன்னும் உப்பு போடல நம்ம. அதே மாதிரி உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ மாங்காய் வந்து ஒரு எழுபது சத சாரி முருங்கைக்காய் வந்து ஒரு எழுபது சதவீதம் வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம அதில் மாங்காய் போட்டுக்கலாம். நான் வந்து மாங்காய் கூட அந்த கொட்டையை எடுத்து வச்சிட்டேங்க. வெறும் அந்த சதைங்களை மட்டும்தான் போட்டிருக்கேன். இது வேறு எதுனா சாம்பாரில் போட்டுக்கலாம், ரொம்ப புளிப்பாயிடும்னு சொல்லிட்டு. சரிங்களா? இப்போ இது வேகட்டும். நம்ம புளி நம்ம பார்த்துட்டு நம்ம புளி ஊற்றலாம். புளியும் நான் கரைச்சி வச்சுருக்கேங்க. தேவையானதை நம்ம விடுவோம். சரிங்களா? இதை மூடி வச்சிடுறேன். இப்போ மாங்காய் கொஞ்சம் வெந்து வரட்டுங்க. மாங்காவும் வெந்துடுத்துங்க சூப்பராக. இப்போ நம்ம இதுக்கு தேவையான புளி விட்டுக்கலாம். நான் கரைச்சி வச்சுருக்கேன். தேவையான புளி தாங்க விடுறேன்.
இப்போ செக் பண்ணிக்கிறேங்க. புளிப்பு திட்டமாக இருக்குங்க. ஏன்னா மாங்காவும் புளி மாங்காய், அதனால் பாருங்கள் மாங்காவும் வெந்துடுத்து. அவ்வளோதாங்க. ஒரு கொதி வந்ததும் நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். குழம்பு கொச்சிருச்சுங்க. நம்ம இப்போது கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். அதே மாதிரி சப் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களாம் ரொம்ப நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற video உடனுக்கு உடனே வந்து சேருங்க. இப்போ நான் கொத்தமல்லி தழை போட்டுடுறேன். கொஞ்சமாக போட்டால் போதுங்க காரக்குழம்புக்கு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இது மண் சட்டின்றதால இந்த சூட்லேயே இன்னும் இது நல்லா கொஞ்சம் திக்காகி சூப்பராக அல்வா மாதிரி ஆகிடுங்க காரக்குழம்பு. சரிங்களா? நான் பிளேட்டிங் பண்ணிவிட்டு காட்டுறேன். நம்ம செஞ்ச Karakulambu ரெடி ஆகிடுத்துங்க. சூப்பராக இருக்குங்க. அருமையாக தேன் மாதிரி இருக்கும். செஞ்சு பாருங்கள். மண் சட்டியில் வச்சாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம அம்மா காலத்தில் ஆயா காலத்தில் பாருங்கள் வச்சு விட்டுருவாங்க. ஒரு ரெண்டு ரெண்டு ஹவரில் என்னாகும் பாருங்கள். நம்ம வச்ச மண் சட்டியில் வச்ச Karakulambu சூப்பராக ரெடி ஆகிடுத்துங்க. நல்லாவே ரொம்பவே தேன் மாதிரி அருமையாக இருக்குங்க. ஆற ஆற இது வந்து ருசிக்கும். நல்ல ஒரு சூப்பரான சுவையோடு தான் இருக்கும். ஏன்னா நம்ம அம்மா காலத்தில் ஆயா காலத்துலலாம் இப்படி தான் வைப்பாங்க. மண் சட்டியில் வச்சு விட்டுருவாங்க பாருங்கள். நல்லா கெட்டியாக ஒரு அல்வா பதத்துக்கு வந்துடும். அந்த மாதிரி தான் இருக்கும் குழம்புங்களாம். திக்காயிடும். அது எப்படி திக்காகுதுன்னு நமக்கே தெரியாது. அந்த மாதிரி ஒரு ருசியாக மண் சட்டியில் வச்சு பாருங்கள். சூப்பரான சுவையாக இருக்கும், அருமையாக இருக்கும். அது தேன் மாதிரி நல்லாவே அருமையாக அழகான குழம்பா வருங்க. நாங்கள் அல்வா மாதிரி இருக்குன்னா உடனே தித்திப்பாக அல்வா அப்படின்னு நினச்சிடாதீங்க. குழம்பு வந்து கெட்டிப்படும், அதுக்கு தான் அப்படி சொல்லுவாங்க. சரிங்களா? நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.